அன்போடவும் பாசத்தோடவும் மோனிகா மேலே காட்டுற உங்களோட அன்பை வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. ரீசெண்டாக ஆரம்பித்த மோனிகா ட்ரீம் பொட்டிக்கோட பேஜுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் இருக்குங்களே, ரொம்ப பெரிய விஷயங்க அது. உங்களோட அன்பை வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டர்லையுமே நாங்கள் வந்து அதை பார்த்தோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மோனிகா மேலே கொடுத்த அன்புக்கு வந்து நாங்கள் பதில் என்ன செய்ய போகிறோம்னு கேட்டால், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு துணியிலையுமே வந்து வெறும் துணி மட்டும் இல்லைங்க, அதில் மோனிகாவோட அன்பும் மோனிகாவோட கனவும் கலந்தே இருக்குங்க. நீங்கள் மோனிகா மேலே இருக்க அன்போடு நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணும்போது நாங்கள் ஒவ்வொரு துணிகளையுமே வந்து பார்த்து பார்த்து எடுத்து அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மியாகவும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் கொடுக்க முடியுன்ற அளவுக்கு நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு கலெக்ஷனுமே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பட்ஜெட் கம்மியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் கொடுக்கணுன்றது தாங்க எங்களோட நோக்கமே. நாங்கள் வந்து இதில் வந்து வெறும் சம்பாதிக்க மட்டும் வரலைங்க, உங்களோட அன்பையும் சேகரிக்க தாங்க வந்திருக்கோம். எத்தனை முறை நன்றிகள் சொன்னாலும் என்னால் வார்த்தைகளால் அந்த நன்றியை வந்து பூர்த்தி பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டை பற்றியும் நீங்கள் ரிவ்யூ கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களோட சப்போர்ட்டு தாங்க எங்களோட பலமே. வரப்போகிற பொங்கலுக்கு வந்து எங்களோட அன்பு கலந்த இந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே உங்களோட கலந்து இருக்கணும்னு தாங்க நாங்கள் ஆசைப்பட்றோம். ப்ரீமியம் குவாலிட்டி ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம் தாங்க எங்களோட விஷனே. ஸோ இந்த விஷன் மூலியமாக நாங்கள் கொண்டு வந்த இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிட்ருக்கோம். இது உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுறோம், வாட்ஸ்அப்பில் பாருங்கள். Thank you for வாட்சிங். பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு, நிறையா இருக்குது. ஸோ எல்லாருமே ஸ்க்ரீனில் தெரிந்த வாட்ஸ்அப்புக்கு ஜஸ்ட் ஹாய் மட்டும் சென்ட் பண்ணுங்கள், நாங்கள் எல்லாமே அனுப்பிச்சிடுறோம். ஸோ மோனிகாக்கு இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து திரும்ப எங்களால் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ப்ராடக்டை கம்மியான ரேட்டில் ஒரு அன்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துகிட்டு இருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் மோனிகாக்கு. Thank you, thank you for your support. Thank you சொல்லுங்கள்.
ஐயோ.
Thank you, bye.
Ah.